அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்துலேருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க மக்களோட மக்களாக சில வார்த்தைகளை பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் குல குகை காளியம்மனுடைய ஆலய சார்பாக நான் பேசுகிறேன். என்ன பேசுகிறேன்னாக்க, என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில மன வருத்தங்களும் இருக்குது. அந்த மன வருத்தங்களுக்காக வந்து பேசணும்னு தான் நான் வந்திருக்கிறேன். நாட்டு நலனுக்காகவும் உலகமே இன்னைக்கு இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தாக்க எத்தனையோ சில குழப்பங்களும் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தாக்க மரங்களெல்லாம் அழிச்சு, காடு மேடெல்லாம் இன்னைக்கு அழிச்சு, இன்னைக்கு எவ்வளோ குழப்பங்களை உண்டாக்கி தேவையில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதற்காக வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், என்ன மரம் வளர்ப்போம், மழைநீர் பெறுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு கருத்து கணிப்பாக நான் பேசணும்னு சொல்லி இந்த சோசியல் மீடியாவில் வந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தாக்க நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஒரு இயற்கை வ வனங்களும் இயற்கையான ஒரு மூலிகை செடின்னு சொல்லலாம். நம்மளை சார்ந்து நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளையும் பார்த்தாக்க இயற்கையான ஒரு மூலிகைன்னு தான் சொல்லலாம். இயற்கையான இந்த அந்த இயற்கையை அழிக்க அழிக்க நமக்கு எத்தனையோ சோதனைகளும் எத்தனையோ மாசுபடுத்தி இன்னைக்கு எத்தனையோ நடந்துட்டு இருக்குது. அதற்காக வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும், என்ன வீட்டுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போம், மழையே சேமிப்போம் அப்படின்ற ஒரு கணக்கில் இன்னைக்கு வந்து அம்மா வந்திருக்கிறேன். எல்லா பிள்ளைகளும் இன்னைக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வனம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வந்து பார்த்தாக்க ஒரு இயற்கையான ஒரு மூலிகைன்னு தான் சொல்லலாம். நமக்குள்ளே அந்த இயற்கையை சுவாசிக்கும் போது நமக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இன்னைக்கு நம்ம நலமான வாழ்வை நம்ம வாழ போறோன்றது அந்த நமக்கு இயற்கை கொடுக்குற கொடுக்கக்கூடிய ஒரு சுவாசம் தான் சொல்லலாம். அதனால இன்னைக்கு அந்த சுவாசத்தை வந்து இன்னைக்கு அந்த ஆக்சிஜன் வந்து பார்த்தாக்க நம்ம ஒரு மரத்தடி இருந்தாலும் ஒரு காற்று நம்ம இயற்கையான ஒரு இதனால நம்ம நம்ம நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது இயற்கையானது. ஆனா செயற்கையால எத்தனையோ பலவிதமான நோய்களும் பலவிதமான துன்பங்களும் ஏற்படுத்தினுக்குது. அந்த துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவு பார்த்தாக்கா இன்னைக்கு ஒவ்வொரு மரத்தை காட்டில் இருக்கக்கூடிய மரங்களும் மரக்கன்றுகளும் பார்த்து இன்னைக்கு அழிச்சிட்டு வரோங்க. நம்ம மனிதனா பிறந்து நம்ம அழிச்சிட்டு வரோம். என்னுடைய கோரிக்கை என்னன்னு பார்த்தாக்கா நம்ம மரம் அழிக்கக்கூடாது, ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும், மழையை நம்ம சேகரிக்கணும் அப்படின்றது தான். அந்த காலத்துல பார்த்தாக்க மன்னர்களும் சித்தர்களும் பார்த்தா பெரிய பெரிய ம ஞானிகளும் பார்த்தாக்க இன்னைக்கு இயற்கையான ஒரு மூலிகை தான். இன்னைக்கு இப்போ மருத்துவ குணம் எத்தனையும் இருக்கு. ஆனா இன்னைக்கு இயற்கையான ஒரு மருத்துவம் தான் இன்னைக்கு மனுஷனுக்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு நோயா இருந்தாலும் இயற்கை மருத்துவம் வந்து இன்னைக்கு குணமடைஞ்சிருக்குது. அதை போலதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னாக்கா, நம்மளை சுத்திய எத்தனையோ இயற்கை மூலிகை வந்து இருக்குது. அந்த இயற்கையால வாழ்ந்தவங்க முன்னோர்கள் கா முன்னோர்கள் வந்து வாழ்ந்து பார்த்தாக்க நூ நூறு வயதுக்கு மேற்பட்ட வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பார்த்தாக்க அந்த இயற்கையான உணவு இல்லை, இயற்கையான மூலிகை நம்ம கடைபிடிக்கிறது இல்லை, அந்த இயற்கையான சுவாசத்தை வந்து அந்த காற்றுகளை வந்து நம்ம சுவாசிக்கிறது இல்லை, நம்மளுடைய உடம்புல வந்து அந்த ஆக்சிஜன் வந்து குறைபாடு இருக்குது. அதனால வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மழையை நம்ம சேகரிப்போன்றதுனால இன்னைக்கு அந்த வீடியோல நான் வந்திருக்கிறேன். காற்று மாசுபடுத்துறதை வந்து நம்ம தடுப்போம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மரம் மரம் வளர்க்கணும்னு சொல்லி இந்த குகை காளியம்மனுடைய ஆர் ஆலய சார்பாக இந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்துல எல்லா பிள்ளைகளும் எல்லா இந்த நாடு நகரமே எல்லாரும் நலமா இருக்கணும், இந்த நாடே நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்துல எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மரக்கண்ணை நான் கொடுக்குறேன். பாருங்க. நன்றி.
இது கொய்யாக்காய் செடி தானே? ஆ, ஒன்னே ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு.
என்ன பண்றது கொய்யா கண்ணு? வேண்டாம் வேண்டாம்.
ஐயா, பலா மரம் ஒண்ணே ஒன்று எடுங்க. ஆ, போதும்.
அண்ணா என்ன
இது
அண்ணா அது மணத்தக்காளியா?
ஐயா, அது கொடுங்க. ஆ, போதும்.
மூவ கொய்யா பழம்
கொடுத்தா போதும்.
அதெல்லாம் அந்த கொய்யா பழம் நெல்லிக்காய் இதுதான் இருக்கு. பழம்.